வாழ்க என் இனத்தின் உடைய இளம் சிங்கங்களே, உங்கள் அன்புக்கு, உங்களுடைய பண்புக்கு, பாசத்திற்கு தலை வணங்குகின்றேன். அன்பு என்பது மூன்றெழுத்து. அந்த மூன்றெழுத்து என்பது தேவர் என்பது மூன்றெழுத்து. அன்பு என்பது மூன்றெழுத்து. அந்த மூன்றெழுத்துக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது இசக்கி. அதனால்தான் இசக்கி தேவர் என்பது மூன்றெழுத்தாக நான் கூறுகிறேன். அன்புக்கு மூன்றெழுத்து, பண்புக்கு மூன்றெழுத்து, பாசம் மூன்றெழுத்து, உயிர் மூன்றெழுத்து, மூச்சு மூன்றெழுத்து, இந்த தமிழ் மூன்றெழுத்து. என்னுடைய இனத்தினுடைய இன மக்கள், இனம் என்பது மூன்றெழுத்து. இனத்திற்காக போராடுகின்ற இந்த போராளிக்கு என் அன்பு வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். ஞான சம்பந்தனுக்கு ஞானப்பால் தந்தவளே, இந்த ஊன சம்பந்தனுக்கு உன் எச்சை தந்து விட்டால் கொம்பை தேனாக்கி தந்திடுவேன். தமிழ் தாயே, உன் திருவடியை வணங்குகின்றேன். சொல்ல வார்த்தைகள் தேடினேன், பொருந்தும் என தோணவில்லை. தளம் தந்த தாய் வீடு சுதந்திரமாய் சுற்றி வர இன்று புது பொலிவோடு சிங்கார சீமை பொதிகை மலை அடிவாரத்திலே இருக்கின்ற இந்த மாபெரும் தேவர் மகாசபையிலே புதுப்பொலிவோடு அடியெடுத்து வைத்து வீரநடை போற்று வெற்றி நடை போற்று வெற்றியோடு அரியணையிலே அமர்ந்து அரியாசனம் கொண்டு இங்கே இளம் சிங்கங்களை, எழுச்சி சிங்கங்களை இங்கே பார்க்க வருகை தந்திருக்கின்ற PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர், தன்னிகரில்லா தலைவர், இனத்தை பாதுகாக்கின்ற பாதுகாவலர், தும்பை பூமணம், தூய்மை இருப்பிடம், வெம்பிடும் ஏழைக்கு, இடத்தில் இருக்கின்ற ஏழைக்கு விருந்தாய் நிற்பவர், களைப்பே அறியா ஒரு மாபெரும் PMT இயக்கத்தினுடைய தலைவன், தன்மானத்தின் தலைவன், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரராய் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஐயா இசக்கிமுத்து தேவர்களுக்கு மீண்டும் என் அன்பு வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் வாஞ்சியோடும் புன்னகையோடும் இனமக்கள் காட்டு மல்லி பூக்களையே ஒன்று கட்டி விற்கும் நார் போல இந்த கூட்டத்தை ஒன்று திரட்டுவதற்கு ஒரு மாபெரும் போராளியாக இருந்த சிவகிரி தேவர் மகாசபையினுடைய எழுச்சிமிகு எங்க இதயத்தின் சிம்ம சொப்பனம் அருமை மாமா கோட்டூர் குருசாமி பாண்டியன் அவர்களே, எங்களுக்கெல்லாம் வழி நடத்துகின்ற இந்த இயக்கத்தினுடைய pasumpon இயக்கத்தினுடைய மாநில அமைப்பினுடைய மாநில அமைப்பு செயலாளர், இந்த மண்ணை ஆண்ட மன்னவர்களின் வாரிசு, எங்களின் கோலியனூர் கண்டெடுத்த கருப்பு வைரம் ராஜா VSP Vignesh ராஜா அவர்களே, என்னோடு இங்கே மேடையில் அமர்ந்து முப்படை தளபதிகளாக இங்கே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த என் அன்பு சகோதரர் அண்ணன் முத்துராமன் அவர்களே, இந்த இயக்கத்திலே எழுச்சியோடும் வாஞ்சியோடும் உரையாற்றி இருக்கின்ற என் அன்பு அண்ணாச்சி தொழிலதிபர் கணேசன் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற என்னுடைய நல்ல ஒரு வார்த்தைகளை சொல்லி நம்மளுடைய சமுதாயம் எப்படி முன்னேற வேண்டும், கல்விக்கு முதலிடம் தர வேண்டும், ஒவ்வொரு கூட்டத்திற்கு வருகின்ற தலைவர்கள் வருகின்ற பொழுது நம்மளுடைய பிஹேவியர் நல்ல முறையாக இருக்க வேண்டும் என்று தெல்ல தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்ற ரிட்டையர்ட் ஆபீசர் ராஜேந்திரன் அவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மெடிக்கல் ஆபீசர் மதிப்பிற்குரிய ஐயா பேச்சியப்பத்தவர்களுக்கும், என்னை பெற்ற தகப்பனார் ஜி ராஜா புல்லட் ராஜா அவர்களுக்கும், இங்கே அவை கூடி வந்திருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களுக்கும் என் அன்பு வணக்கத்தை, பண்பு வணக்கத்தை பாசத்தோடு உங்கள் திருவடியிலே சமர்ப்பிக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவர் சமுதாயம் என்றால் அவன் திண்டுக்கு மூலமாக பேசக்கூடியவன் என்றுதான் சொல்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் கல்வியிலே போய் நின்றாலும் சரி, ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் நின்றாலும் சரி, நமக்கென்று ஒரு புள்ளியை வைக்கிறார்கள். அந்த புள்ளியை அகற்றுவதற்குத்தான் ஒரு மாபெரும் தலைவனை இறைவன் கொடுத்திருக்கின்றார், நமக்காக கொடுத்திருக்கின்றார். அன்றைக்கு வெள்ளையனே வெளியேறு என்று வீர முழக்கமிட்டார் மாபெரும் தலைவர் பூலித்தேவர். இன்றைக்கு எத்தப்பெரிய எதிரிகளாக இருந்தாலும் அவர்களை அன்போடு பண்போடு அரவணைத்து இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து மடல் என்ற குரலை இயற்றி தீமை செய்தவர்களுக்கு கூட நன்மை செய்யக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவன். பாருங்கள், பாருங்கள், அவருடைய பொன்னான முகத்தை பாருங்கள், பூ போன்ற முகத்தை பாருங்கள். சிங்கம் பதுங்கவும் தெரியும் பாயவும் தெரியும் என்று அப்படியே பதுங்கி இருக்கிறாரு நமது ஐயா. பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு. எத்தனையோ பூக்கள் இருக்கின்றது. செங்காந்தால் பூ, ஆம்பல் பூ, அனிச்சம்பூ, குவளை பூ, குறிஞ்சி பூ, வெட்சிப்பூ, செங்கோடுவேரி, தேமா, மணிச்சிகை, பெருமூங்கில், வில்வம், எருளம், கள்ளி, கூவிரம், வடமணம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, எத்தனை பூக்கள் இருந்தாலும் மனங்கள் இருந்தாலும் இந்த தலைவனை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த பூக்களை விட ஒரு சிறந்த பூவாக இந்த இசக்கித்தேவர் அவர்களை நான் இந்த மேடையிலே சொல்கிறேன். என் அன்பு உள்ளங்களே, நீங்கள் கைதட்டுவது பெரிதல்ல. ஐயா சொன்னார்கள், ஒரு ஐயா, கைதட்டுவது பெரிதல்ல, ஒவ்வொரு வார்த்தை துளிகளையும் இந்த நம்ம மெமரி பண்ணி வச்சுக்கணும். Sea is full of water. கடலை பார், கடல் முழுவதும் நீர். See back the people, பின்னாடி திரும்பி பார் மக்கள். ஏன் ஒரு இன ஒற்றுமை, ஒரு இனத்தின் தலைவன் யாருக்காக போராடுகின்றார்? இனத்திற்காக போராடுகின்றார், மக்களுக்காக போராடுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் நமக்கு கிடைத்திருக்கும் என்று அந்த தலைவன் பின்னாடி கைகோர்த்து ஒரு சங்கிலியாக நின்று ஒன்று சேர்ந்து அவரோடு நம் பின் நின்று வெற்றி வாகை சூட வேண்டும். அவர் எடுத்த காரியங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு இளைஞர்களும் நமதுடைய சமுதாயமும் பின்னின்று அவர்களுக்கு நாம் வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக நிற்க வேண்டும் என்று கூறி இறுதியாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நித்தில் பூக்களாக வானத்தில் மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களை கீழே விழுந்தாலும் சரி, கடல் அலைகள் தாக்க வந்தாலும் சரி, இமய பர்வதமே இடிந்து விழுந்தாலும் சரி, ஊழித்தீயே உற்சாகமாய் கொழுந்து விட்டு இருந்தாலும் சரி, இந்த மண்ணிற்காக, மக்களுக்காக, இனத்திற்காக போராடுகின்ற உன்னத தலைவன், இந்த இனத்தின் தேவரினத்தினுடைய பூந்தோட்டத்தின் காவல்காரன் ஐயா இசக்கிமுத்து தேவர் அவர்கள் பின்னாடி நிற்போம், நிற்போம், நிற்போம் என்று கூறி வருகின்ற 20ஆம் தேதி பனவடலி சத்திரத்தில் நடக்க இருக்கின்ற அந்த மாபெரும் முப்பொழு விழாவிற்கு தமிழகம் முழுவதும் இருந்து ஒன்று திரண்டு காட்டு மல்லி பூக்களையே ஒன்று கட்டி விற்கின்றார் போல ஒன்று திரள்வோம், போராடுவோம், வெற்றி வருவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.